குதிரைக்கு வந்து ஏன் கடிவாளம் கட்டுவாங்க அப்படின்னா, அது அக்கம் பக்கம் பார்த்துச்சுன்னா அது வேகமாக போகாது. அதனால் வந்து அது வேகத்தை அதிகரிப்பதற்காகவும் சொல்கிறத அதுக்காக தான் கடிவாளம் கட்டுவாங்க. அது மாதிரி நகரம் என்பது என்னென்னா ஒரு கடிவாளம். அங்கே மக்கள் வாழ்கிறாங்களா, அவங்கெல்லாம் யாருன்னா கடிவாளம் கட்டப்பட்ட குதிரைகள். நகரம் என்பது நகரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தின் சுவடுகளை நீங்கள் அங்கே பார்க்கவே முடியாது. ஒரு கிராமத்தில் நகரத்தின் சுவடுகளை, நகரத்தின் அடையாளங்களை பார்க்க முடியாது. ஒரு நகரத்தில் வந்து ஒரு கிராமத்தின் அடையாளத்தை பார்க்கவே முடியாது. கிராமங்கிறது நகரத்துக்கு எதிரானது. ஒரு நகரம் என்பது கிராமத்துக்கு எதிரானது. கிராமத்தில் என்ன கிடைக்குமோ அது நகரத்தில் கிடைக்காது. நகரத்தில் கிடைக்கிறது கிராமத்தில் கிடைக்காது. ஒரு கிராமத்தில் என்ன கிடைக்கும்? அமைதி கிடைக்கும், ஒரு நிதானம், பொறுமை, நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல காற்று கிடைக்கும். இப்படி வந்து ஒரு இது வந்து நகரங்களில் கிடைக்கிது. அப்போது அந்த அளவுக்கு அப்போ வந்து நகரம் என்பது என்னென்னா கிராமத்தின் அடையாளங்கள் இல்லாத ஒரு இடம்தான் நகரம். அதனால் கிராமத்தின் அடையாளங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது தான். ஏன்னா கிராமம் என்பது கிராமத்தின் அடையாளங்கள், கிராமத்தின் சாயல். ஒரு நகரம் வாழ்க்கையாக இருந்தாலும் அங்கே கிராமத்து வாழ்ந்த ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிற இது இருந்துச்சுன்னாக்கா அங்கே வாழ்கிற இப்போ கிராமத்தில் வாழும்போது நம்ம என்னென்னா ரொம்ப வேகமாக இருக்க முடியாது. நமக்கு வேகம் வராது, நமக்கு திறமை வந்து ரொம்ப அதிக திறமை வராது. ஒரு நகரத்தில் வாழ்ந்தால்தான் இயந்திர அறிவியல் உலகத்திற்கு தேவையான அதிகப்படியான திறமையை பெறுவதற்கு அந்த சூழ்நிலையை நம்மளை வந்து உந்தி தள்ளும். அந்த நகரம் இருக்குல்ல, நகரத்தில் வாழ்ந்தாக்கா இந்த இயந்திர அறிவியல் உலகத்திற்கு ஏற்றாற் போன்று நீங்கள் ஒரு திறமையானவராக உங்களை வளர்த்து கொள்வதற்கான ஊக்கம் என்பது எங்கே கிடைக்கும் அப்படின்னா நகரத்தில் தான் கிடைக்கும், கிராமத்தில் கிடைக்காது. கிராமத்தில் வந்து நீங்கள் நிதானமாக தான் வாழ ஆரம்பிப்பீங்க. யார்கிட்டயா பேச தோணும், சும்மா பேச தோணும். கிராமத்தில் இருக்கிறவங்க சும்மா உறவினர்கள்ட்ட, நண்பர்கள்ட்ட பேசுவதற்கு சும்மா பேசுவாங்க. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உட்காந்து கதை பேசுகிற அந்த வழக்கம் வந்து கிராமத்தில் வாழ்ந்தால் கண்டிப்பாக வரும். ஆனால் நகரத்தில் அந்த மாதிரி பேச மாட்டாங்க. ஏதாவது காரியகார்த்தனமாக தான் பேசுவாங்க. காரியம் ஆகணும், அது அப்போ தான் பேசுவாங்க. இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க, பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கிராமத்தில் இருந்துட்டாக்கா அந்த மாதிரி பணத்தை தேடி ஓடுகிற மனநிலை வரவே வராது. அப்போ வந்து நகரத்தில் ஏன் மக்கள் அங்கே போகிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம பொறுமையாக அப்படி நிதானமாக உட்காந்துடக்கூடாது வாழ்க்கையில். வாழ்க்கையில் வந்து நிதானமாக சும்மா சும்மா எந்த வேலையும் நம்ம செஞ்சிடக்கூடாது, நேரத்தை வீணடிக்கக்கூடாது, அது தேவையில்லாதது. நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நமக்கு அது பணத்தை தர வேண்டும். பணம் தருகிற வேலையை மட்டும்தான் செய்யணும். கொஞ்சம் கூட நேரத்தை வீணடித்து விடக்கூடாது. சும்மா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் யார்கிட்டையும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அப்படிங்கிறக்காக தான் நகரங்களுக்கு போகிறாங்க. அப்போ நகரம் என்பது என்னென்னா சும்மா தேவையில்லாத பணத்தை சம்பாதிக்காத எந்த வேலையும் நம்ம செஞ்சிடக்கூடாது, எந்த பேச்சும் பேசிடக்கூடாது அப்படிங்கிற கடிவாளத்தை கட்டிக்கிட்டு தான் மக்கள் அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அங்கே போயிட்டாலே உங்களுக்கு அந்த கடிவாளம் உங்கள் முகத்தில் வந்து கட்டப்பட்டு விடும். அதுக்கு அது அது அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பணத்தை சம்பாதிக்கிறதுல திறமையாக இருப்பாங்க, ரொம்ப விவரமாகவும் இருப்பாங்க. கிராமத்தில் இருக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. அதனால தான் நகரத்தை நோக்கி ஏன் போகிறாங்க அப்படின்னா, ஒரு பணத்தை சம்பாதிப்பதற்கு தேவையான ஒரு மனநிலை வந்து ஒரு கடிவாளம் என்பது கட்டப்படும். தேவையில்லாத விஷயத்தை நம்ம பார்க்க மாட்டாங்க. பணத்தை சம்பாதிப்பதற்கு உதவாத எந்த பேச்சும் பேச மாட்டாங்க. பணத்தை சம்பாதிப்பதற்கு உதவாத எந்த வேலையும் அங்கே செய்ய மாட்டாங்க. அந்த கடிவாளம் என்பது அந்த நகரங்களில் தான் கட்டப்படுகிறது. கிராமத்தில் அப்படி ஒரு கிராமத்தில் என்னென்னா, உங்களால் வந்து அந்த அளவுக்கு பணத்தை சம்பாதிக்கிற வேலைகளை வந்து முழு மூச்சாக செய்ய முடியாது. கிராம வாழ்க்கை அது. அந்த கடிவாளம் அங்கே கிராமத்தில் உதவாது. நகரங்களில் அது ஒரு கடிவாளம் கட்டப்பட்ட அங்கே நகரங்களில் வாழ்கிற மக்கள் என்பவர்கள் யாருன்னா, பணத்தை சம்பாதிக்குது, பணத்தை தராத எந்த வேலையும் செய்யக்கூடாது, எந்த பேச்சும் பேசக்கூடாது என்கிற கடிவாளம் கட்டப்பட்ட மக்கள் தான் நகரங்களில் வாழ்வார்கள். ஒரு பெருநகரங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.